ஐயா, ரெண்டு வீட்டுக்காரர்களுக்கும் பிடிச்சு போச்சு. நல்ல நேரம் போறதுக்குள்ள தட்டை மாத்திக்கலாம்ல?
கொஞ்சம் பொறுங்க. எங்க பக்கம் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அதுக்கு நீங்க எல்லாரும் சரின்னு சொல்லிட்டா தாராளமா தட்டை மாத்திக்கலாம். நான் வாக்கப்பட்டு வரும்போது ஒரு போட்டு தங்கம் கூட இல்லாம தான் என் புருஷன் என்னைய கட்டிக்கிட்டாரு. அது போலதான் என் மகனுக்கும் நான் கல்யாணம் பண்ணுவேன். இது எங்க குடும்பத்து வழக்கம்.
மீரா, நீ ரொம்ப குடுத்து வச்சவ. மாப்பிள்ளை மட்டும் இல்ல, உங்க மாமியாரு சூப்பர்.
அப்புறம் என் பையனோட ரெண்டு கண்டிஷன். கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா தான் நடத்தணும். முக்கியமா பட்டு துணி யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இதுக்கு சம்மதம்னா அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
சந்தோஷமான விஷயங்களை சொல்லிட்டு சம்மதமான்னு கேட்குறீங்களே சம்மந்திம்மா.
அப்புறம் தட்டை மாத்தி விடுவேனே.
மாத்திருவான்.
அப்பா.
சரிம்மா, சொல்லிடுறேன். சம்மந்திம்மா, ஒரு சின்ன கோரிக்கை.
சொல்லுங்க.
எங்கள் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வச்சதே கடைசி வரைக்கும் மருத்துவம் பார்க்கறதுக்கு தான். கல்யாணத்துக்கு அப்புறமும் அதுக்கு நீங்கள் தடை சொல்லக்கூடாது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணத்தன்னைக்கு நீங்க டியூட்டிக்கு அனுப்பலாம்.
அட்டாட்டே, மாப்பிள்ள ரொம்ப ஜாலி டைப்பா இருப்பார் போல இருக்க.
டேய் கிருஷ்ணா, என்னடா இப்படியே இமயமலை பக்கம் எங்கிட்டாவது ஓடிலான்னு பாக்குறியா? ம், அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணியாச்சு, மத்தபடி ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? அப்படி இல்லடா வாழ்க்கை. மொத ராத்திரிங்கிறது புருஷனும் பொண்டாட்டியும் மனசு விட்டு பரஸ்பரம் பேசி புரிஞ்சுக்கத்தான். நீ கல்யாணம் பண்ணதுனால மட்டும் எனக்கு சந்தோஷம்னு நினைச்சிடாத. நிஜமாவே நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுலதான் எனக்கு நிரந்தரமான சந்தோஷம் இருக்கும் கிருஷ்ணா. நம்ம வீட்ல ஒரு பொண்ணு இருந்து அதை கட்டி கொடுத்திருந்தா அது போய் வாழ வேண்டிய இடத்துல சந்தோஷமா வாழணும்னு தானே நினைப்போம். அது போலதானே மீராவும். இந்த நிமிஷத்துல இருந்து நீ அவளோட வாழ்ற வாழ்க்கை உண்மையானதா இருக்கணும்டா. ஆமா. கிருஷ்ணா, உனக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா நம்ம குலதெய்வம் கோயில்ல மூணு மாசம் தங்கி சேவை செய்யறதா நேர்ந்துகிட்டேன். என் மருமகிட்டயும் சொல்லிட்டேன்ப்பா. நான் ஊருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நீங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்ல செய்தி சொல்லணும்.
உட்காரலாமா?
ம் ம்
என்ன?
ம் மூக்குல விபூதி.
ஓ, ஓகேவா?
ம்
மீரா, நான் ஒன்று சொல்லவா?
ம் ம்
நீ ரொம்ப அழகா இருக்க.
போங்க, பொய் சொல்றீங்க.
எப்படி இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்ச?
ஷோ, ஆமா, பட்டு வெட்டி பட்டு சேலை எதுக்கு வேணாம் நீங்க?
அது வந்து
பல பூச்சிகளை கொன்னுட்டு அதுல வர அழகு தேவையில்லைன்னு தானே? I like it. அப்புறம் நான் உங்களை கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன்.
எப்ப எங்க பார்த்த?
ஹாஸ்பிட்டல்ல அனாதை பொண்ணை எடுக்க வந்தீங்கல்ல.
அப்படி போடு. நான் கூட எங்கே என் பர்சனாலிட்டியை பார்த்து ஓகே பண்ணியோன்னு நினச்சேன்.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு,
அது வந்து
என்னன்னு சொல்லு.
அது வந்து நீங்க தப்பா எடுத்துக்கலைன்னா நான் சொல்லட்டா?
வேட்டியை ஊற்று கொடுக்கணுமா?
சி, நீங்க ரொம்ப மோசம்.
அடுத்தவன் பொண்டாட்டிகிட்ட கேட்டால் தான் மோசம். நான் என் பொண்டாட்டிகிட்ட கேட்கறது பாசம். ம் ம் போதும் மீரா, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
பரவாயில்ல, சாப்பிடுங்க. ம், இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
ம் ம் இதுக்கு மேலே சாப்பிட்டா தொப்பை விழும்.
இல்ல இல்ல கொஞ்சம், இல்ல கொஞ்சம். ஐயோ, அப்ப வேண்டாம். என்னங்க, எப்படி இருந்துச்சு
என்னது எப்படி இருந்துச்சு?
சாப்பாடு தான்?
ம் மீரா, நான் பசிக்கு சாப்பிட்றவன், ருசிக்கு சாப்பிட்றவனா இருந்தால் சொல்லலாம்.
இதுக்கு நான் கேட்காமலே இருந்திருக்கலாம். என்னங்க, என்ன பண்றீங்க?
ஏன் பதற?
தட்டுல கை கழுவக்கூடாது, குடும்பத்துக்கு ஆகாது.
ஏன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னா கேளு.
அங்க போய் கை கழுவுங்க. எழுந்துருங்க, எழுந்துருங்க. ம், போங்க. இதான் வாஷ் பேசின், இங்கதான் கை கழுவணும், புரிஞ்சுதா? ம்.
ஆரம்பிச்சிட்டாயா? இன்னும் என்னென்ன பழக்கத்தெல்லாம் மாற்ற போறாளோ.
சார்,
என்னப்பா,
இந்த போட்டோ ஓனர் கொடுக்க சொன்னார்.
கல்யாண போட்டோவா?
ஆமாம் சார்.
சரி கொடுப்பா, நீ போ.
ஹலோ, நான் இன்கம் டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக கட்டுறேன். கவர்மெண்டெல்லாம் நான் ஏமாற்ற மாட்டேன். ஆமாம் ஆமாம், தப்பாக சம்பாரிச்சா தானேங்க பயப்படணும்.
பணம் தருவானா? கல்யாணம் முடிஞ்சு ஜாலி மூட்ல இருக்கான். இன்னைக்கு லோனை கேட்ட வேண்டியதான். Thank you sir.
ஆ, நான் எப்பயுமே கரெக்டாக இருப்பேங்க.
Good morning sir. பணம் வேணும்,
வேலையை கொடுத்து டார்ச்சர் பண்ணாதீங்க, வைங்க ஃபோனை. என்னடா
காது குத்தணும்.
உனக்கு இன்னுமாடா குத்தலை?
எனக்கு குத்தியாச்சு,
குத்தியாச்சா? அப்புறம் ஏன்டா எவனுக்காவது காது குத்தணும்னு அலையிற?
என் புள்ளை குத்தணுப்பா.
டேய், ஓன் பிள்ளை என் பிள்ளைன்னு பிரிச்சு பேசாத. எப்ப குத்தணும் என்னைக்கு குத்தணும் சொல்றா?
மாப்பிள்ளை பார்க்க பாறாங்கல் மாதிரி இருந்தாலும் அவன் மனசு வைகையாத்து மணல் மாதிரி லேசு தான். நம்மள தளபதி ரஜினி மாதிரி தான் ஏன் மெயின்டைன் பண்றான். ஒன்னும் மாப்பிள்ள, ஒன்னும் இல்லை, போன் அடிக்குது பாரு.
ஹலோ,
என்ன மாப்பிள்ள கல்யாணம் ஆயிடுச்சாம்ல? நான் முன்னாடியே ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். சில பேருக்கு மேடை வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போயிருக்கு, அதான் முதல்ல பண்ணல.
அது சரி, நீங்க யாருங்க?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், உன் விஷயத்துக்கு வர்றேன். முத ராத்திரியில குழஞ்சு குழஞ்சு பேசியிருப்பாள, அதெல்லாம் அன்புன்னு நினைச்சிடாத, அத்தனை வம்பு.
முதல்ல நீ யாருன்னே சொல்ல மாட்டேங்கிற.
<laughs> போக போக தெரியும் அந்த மீரா யாருன்னு புரியும்.
டேய், ஹலோ ஹலோ,
யாரு மாப்பிள்ள இந்த காய்ச்சி காய்ச்சுறான்?
யாருன்னு தெரியலடா.
விடு மாப்பிள்ள, வளர்ச்சியை பார்த்து வைத்தறிச்சப்படுவாங்க. அதெல்லாம் தூக்கி குப்பையில போடு. இப்போ எனக்கு அமௌண்ட்டை கொடு. மாப்பிள்ள தங்கச்சி கூப்பிடுது மாப்பிள்ள.
ஹலோ,
வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
எதுக்கு?
வாங்களே சொல்றேன்.
சரி சரி வர்றேன். மீரா கூப்பிடுறா.
ஆ,
நீ பணம் கேட்டேல்ல, அடுத்த வாரம் தீர்க்க சுமலி மண்டபத்துக்கு வந்துரு, அட்வான்ஸே கொடுத்துருவோம். வரேன்.
நான் கோயிலில் வச்சு காது குத்தலான்னு கொஞ்சமா மாப்பிள்ளகிட்ட அமௌண்ட் கேட்டேன். இவன் தீர்க்க சுமங்கலி மண்டபத்துக்கே அமௌண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டானே. இவன் மண்ணு வெட்டுற மம்பட்டி இல்ல, மெகாஸ்டார் மம்முட்டி.
என்ன மீரா ஃபோன் பண்ணி அவசரமாக வர சொன்ன?
அவசரமா வர சொல்லல, வர சொன்னேன்.
ம், என்ன விசேஷம்?
ரொம்ப போர் அடிக்குதுங்க.
சரி,
அம்மா இருந்தாலாவது ஏதாவது பேசிட்டு இருப்பேன். அவங்களையும் வேண்டுதல்னு குலதெய்வம் கோயிலுக்கு அனுப்பிச்சிட்டுங்க.
நான் அனுப்புனேன்.
ம்,
அவங்க வேண்டுதலுக்காக கிளம்பி போயிட்டாங்க. திரும்ப எப்போ வருவாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஏதாவது காரணம் சொல்லுங்க. சரி சரி, சீக்கிரமா கிளம்பி வாங்க, வெளியே போலாம். ம்,
ம், மீரா நான் ரெடி.
நானும் எப்பவோ ரெடி.
ஏய், வெளியே கிளம்பலான்னு சொல்லிட்டு என்ன பண்ற?
ஒன்றும் பண்ணலையே.
அப்படியா?
ம்.
ம்.
என்னங்க இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
ம், நான் ஒன்றும் பண்ணலையே.
சரி போலாமா?
எங்க?
சினிமா?
கோயிலுக்கு?
தள்ளுங்க. கோவிலுக்கு போகணும்னா நான்வெஜ் அவாய்ட் பண்ணும். என்னாச்சுங்க?
இரு இரு.
அண்ணே மிட்டாய்.
ம்.
ஆ?
ஏய் வரசல வாயா.
ஏய் மரியாதையா பேசுறா.
வரசல வரல, உனக்கு என்ன மரியாதை? உனக்கு முன்னாடி நாலு பெரிய மனுஷங்க நின்னுட்டு இருக்கோம்ல, எங்கிட்ட இருந்து வராங்கன்னே தெரியல.
ஷோ,
டேய் அண்ணனோட பொண்டாட்டி கூட வந்திருக்காடா, ஆர்வத்துல சொல்லாம வந்துட்டேன்டா. நான் வாங்கிக்கிறேன்டா.
யாருகிட்ட டூப்புறா? உன்ன எந்த பொண்ணு கட்டிக்கா?
டேய் சரியான சுல்லானா இருக்கான்டா. ஜவு மிட்டாய் வாங்குறதுக்கு போய் சொல்றான்.
டேய் சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆயிருச்சுடா.
ஐயோ என்னங்க?
அண்ணன் பொண்டாட்டிய பாருடா.
ஏய் நிறுத்து. அக்கா, இந்த ஆளு உன் புருஷனா அக்கா?
ம்
பாவம்க்கா நீ, இவனை எங்கக்கா புடிச்ச?
ஆமாண்டா, உண்மையை தான் சொல்றான் போல இருக்குடா.
ஆமாண்டா, அதனால தான்டா சொல்றேன், நான் வாங்கிக்கிறேன்டா.
வாங்கிக்க வாங்கிக்க.
அண்ணா
வலது கையில வாட்ச்.
டேய், இவ்வளோ பெரிய ஆளா இருந்துட்டு ஜவு மிட்டாய் வாங்கி தின்றான்டா.
வேற என்ன?
ட்ரெயின்.
ஐயோ. ம்.
ஏய் நில்லு, டயம் என்ன?
பதினாறு முப்பத்தஞ்சு.
டயத்தை கேட்டால் நம்பரை சொல்கிற, உனக்கு நேரம் சரியில்லை.
யாருக்கு? நாங்கெல்லாம் கையிலே ரயில் விடுறவங்கடா. போடா போடா, இனி எப்பயுமே எனக்கு டைம் சூப்பர்ரா.